Hi everyone. இலங்கைக்கு முன்னூறிற்கும் அதிகமான கண்டெய்னர்களில் பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்களும் அவருக்கு சொந்தமான பொருட்களும் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதா? இவ்வாறு பிரபாகரனுக்கு சொந்தமான பொருட்கள் அந்த கொள்கலன்களிலே கொண்டு வரப்படாவிட்டால் இந்த கொள்கலனிலே கொண்டு வரப்பட்ட பொருட்கள் என்ன? அர்ச்சுனா எம்பி கூறும் விடயங்கள் பொய்யானது என பாதுகாப்பு அமைச்சர் மறுக்கின்றார். என்றாலும் இன்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை இந்த கொள்கலன் தொடர்பான பிரச்சினைக்காக கைது செய்யுமாறு வெள்ளம்பிட்டி சுமண தம்மஹிமி தேரர் தலைமையிலான குழு ஆர்ப்பாட்டத்தையும் நடாத்தியிருந்தது. எனவே இந்த கொள்கலன் பிரச்சினையில் நடப்பது என்ன? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு ஆட்சி அமைப்பதற்கு முன்னர் இருந்தே வெளிநாட்டில் வசித்து வரும், குடிபெயர்ந்து வசித்து வரும் தமிழர்களுடன் இவர்களின் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றதாகவும் அதனூடாகவே தற்பொழுது பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்கள் அதே போன்று அவருடைய பொருட்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது, கொள்கலன்களிலே கொண்டு வரப்பட்டுள்ளது என அர்ச்சுனா எம்பி குற்றம் சாட்டியிருந்தார். என்றாலும் இந்த குற்றச்சாட்டை பாதுகாப்பு அமைச்சர் மறுத்திருந்தார். என்றாலும் உண்மையில் இந்த கொள்கலன்களிலே என்ன கொண்டு வரப்பட்டது என்ற கேள்வி இதுவரைக்கும் தொடர்கின்றது. இந்த கொள்கலன்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக பேசப்படுகின்றது. முன்னூறிற்கும் அதிகமான கொள்கலன்களிலே இலங்கைக்கு என்ன கொண்டு வரப்பட்டது என்பது கேள்வியாகவே காணப்படுகின்றது. இந்த கொள்கலன்கள் எந்தவித சோதனைகளும் இடப்படாமல் ரிலீஸ் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்படும் நிலையிலே இந்த கொள்கலன்களிலே பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்களும் பொருட்களுமே கொண்டு வரப்பட்டதாக கூறுகின்றார். இதனையே பாதுகாப்பு அமைச்சர் மறுத்திருந்தார். என்றாலும் இன்று பிமல் ரத்நாயக்கவிற்கு எதிராகவும் அரசிற்கு எதிராகவும் இந்த கொள்கலன்கள் தொடர்பாக கொழும்பிலே ஆர்ப்பாட்டமும் நடாத்தப்பட்டிருந்தது. வெள்ளம்பிட்டி சுமண தம்மஹிமி தேரரின் தலைமையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டது. இந்த கொள்கலன் தொடர்பாக பிமல் ரத்நாயக்கவை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அவர் கூறியிருந்தார். எனவே இந்த கொள்கலன் என்பது மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்துகின்றது. அர்ச்சுனா எம்பி பொய் கூறுவாராக இருந்தால் இதை வார்த்தைகளுடன் நிறுத்த முடியாது. அவரை கைது செய்து அது தொடர்பாக விசாரணைகள் நடாத்த வேண்டும். பிரபாகரனின் பொருட்கள் கொண்டு வரப்பட்டதாக, ஆயுதங்கள் கொண்டு வரப்பட்டதாக பொய்யான தகவலை அர்ச்சுனா கூறியிருந்தார். இது தொடர்பாக விசாரணைகளை நடாத்த வேண்டும். சாதாரண மறுப்புகள் மாத்திரம் போதாது. என்றாலும் அர்ச்சுனா கூறும் விடயங்கள் உண்மையாக இருந்தால் அரசு மறுப்புடன் நழுவ பார்க்கின்றதா என்ற கேள்வியையும் எழுப்புகின்றது.
அல்லது இந்த கொள்கலன்களிலே என்ன கொண்டு வரப்பட்டது என்பதை ஆதாரங்களுடன் நிரூபிக்க வேண்டியது அரசின் கடமையாகவும் காணப்படுகின்றது. என்றாலும் அரசும் இந்த கொள்கலன்கள் தொடர்பாக மக்களை ஏமாற்றும் செயற்பாட்டில் ஈடுபடுவதாகவே ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களும் கூறியிருந்தனர். எனவே இன்று வரைக்கும் இந்த கொள்கலன்களில் என்ன கொண்டு வரப்பட்டது என்பது கேள்விக்குறியாகவே காணப்படுகின்றது. பலருடைய பெயர்கள் அடிபட்ட நிலையில் தற்பொழுது அர்ச்சுனா எம்பியின் தகவல்களுக்கு அமைய பிரபாகரனின் பெயர் அடிபட்டுள்ளது. பிரபாகரனின் பொருட்களே ஆயுதங்களே கொண்டு வரப்பட்டதாக கூறியுள்ளார். எனவே இவர் கூறும் விடயங்கள் உண்மை அல்லது பொய் என்பதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அரசிடமே காணப்படுகின்றது. வெறும் மறுப்பு மாத்திரம் போதாது. எனவே அடுத்த கட்டமாக இந்த கொள்கலன்கள் தொடர்பான பிரச்சினைக்கு அரசு எவ்வாறு தீர்வு காணப் போகின்றது, மக்களுக்கு உண்மை தன்மைகளை முழுமையாக வெளிக்காட்டுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியுரிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.